கட்டப்பை சுதர்சன் பார்த்தீங்கன்னா கட்டப்பையிலேருந்து PS5 வந்து அவரோடது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் அது அவரோடது கிடையாது, டெக் பாஸோடது. அந்த PS5 ஒரு ரிவ்யூ யூனிட். அப்படி இருக்கும்போது சுதர்சன் பேருக்கா அந்த ரிவ்யூ யூனிட் வந்திருக்கும்? டெக் பாஸ் பேருக்கு தான் வந்திருக்கும். அப்படி இருக்கும்போது அது எப்படி உங்களோடதாகும்? இன்னொன்று சொல்லியிருப்பார், ரிவ்யூ யூனிட்டாக எந்த திங்ஸ்லாம் வருதோ அது வந்து யாருக்கு தேவையோ அவங்க எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லியிருப்பார். இது நீங்கள் டெக் பாஸில் இருக்கும்போது. இப்போது நீங்கள் டெக் பாஸ் விட்டு வெளியே வந்துட்டீங்க. அப்படி இருக்கும்போது அந்த திங்ஸ்லாம் எப்படி உங்களோடதே ஆகும்? உங்களை பற்றியோ உங்கள் கேங் பற்றியோ எந்த ஒரு வீடியோவும் ஃபஸ்ட்டு அவங்க ரிலீஸ் பண்ணலை. நீங்கள் தான் அவங்களோட ரெப்புடேஷனை குறைக்கிற மாதிரி வீடியோவில் சொல்லியிருப்பீங்க, ஹடடா கிரியேட்டர்ஸ் அடடா கிரியேட்டர்ஸ் சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் அவங்க உங்களை பற்றி வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் யார் நாகரிகம் இல்லாமல் நடந்திருக்கா?
வாங்கிட்டு கேஷுவலாக அப்படியே உள்ளே போகிற மாதிரி போயிட்டு அப்புறம் அப்படியே வெளியில் போனாங்க. வெளியில் போகிறப்ப தான் கிருஷ்ணன் வந்து பிடிச்சிட்டார். அப்படியே சாப்பிட
PS5 உங்களோடது அப்படின்னா ஏன் வந்து கட்டப்பையில் ஒளிச்சு வச்சு கொண்டு போகணும்னு நினைக்கணும்? ஒரு ப்ரொமோஷன் வந்தால் யாராக இருந்தாலும் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லியிருக்கீங்க. அந்த வீடியோ நீங்களே பாருங்கள்.
எல்லாம் சரிதான். ஆனா உங்களுக்கு வர்ற அந்த $5000 இருந்து தான் நீங்க இதெல்லாம் பண்றீங்களா?
$5000 மட்டும் வச்செல்லாம் இதை பண்ணவே முடியாது.
ஆ
ஒரு சாதாரண ஒரு இப்போ இன்னைக்கு இருக்கிற யூடியூப் சேனல்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன்ஸ் வந்து பண்ணுவாங்க.
ஆ
ஸோ கொஞ்சம் ப்ரொமோஷன்ஸ் வரும், ப்ளஸ் நம்மளோட யூடியூப், ஃபேஸ்புக் ரெவன்யூ இதெல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறோம்.
இப்போ நீங்க பெய்ட் ப்ரொமோஷன்லாம் பண்றீங்களா பிரதர்?
நான் இப்போ தான் சொன்னேன் இல்லையா ப்ரொமோஷன்ஸ்னு, கண்டிப்பாக எல்லாருமே இங்கே பண்ணுவாங்க, நானும் பண்ணுறேன்.
ஆனா உங்க
நான் இப்போ தான் சொன்னேன் இல்லையா ப்ரொமோஷன்ஸ்னு, கண்டிப்பாக எல்லாருமே இங்கே பண்ணுவாங்க, நானும் பண்ணுறேன்.
ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் 30% ஷேர் ஆல்ரெடி வாங்கிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது 50% ஷேர் வந்து கேட்குறது தப்பா ரைட்டா? அங்கே ஒர்க் பண்ணுறதும் பண்ணாததும் உங்களுடைய விருப்பம். அப்படி இருக்கும்போது அவங்க டார்ச்சர் பண்ணுறாங்க, அதனால தான் இப்படி கேட்டேன் அப்படி சொல்கிறது நம்புற மாதிரி இல்லை. ஆனால் ஆக மொத்தத்தில் ரெண்டு பேருமே ஃப்ராட்ஸ் தான்.
இது அபாண்டமான குற்றச்சாட்டு.
சில பேர் கமெண்ட்ஸில் வந்து கதறுவாங்க, நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் வாங்குனீங்க அப்படின்ட்டு. எனக்கு அந்த மாதிரி அமௌண்ட் வாங்கி வீடியோ போடணும் அவசியமே இல்லை. நன்றி.